அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதர சகோதரிகளே, குர்பானிக்கு தேவையான செம்மறி ஆடுகள் எல்லா சைஸ்லேயும் நம்மகிட்ட இருக்குது. இருபத்தஞ்சு கிலோலேருந்து முப்பத்தஞ்சு நாற்பது கிலோ வரைக்கும் உள்ள எடையில உள்ள எல்லா அழகான செம்மறி மா செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஃபார்ம் வந்து பெஸ்ட் ஃபார்ம் தருமபுரத்தில் இருக்குது. மேய்ச்சலுக்காண்டி இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். மாஷா அல்லாஹ் சிகப்பு குட்டிலாம் பாருங்கள், அழகழகான குட்டியாக இருக்கும். எல்லாமே அருமையான கடை நம்மள்ட்ட விற்பனைக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நிறைய பேர் முன்பதிவு செஞ்சுருக்கிறாங்க. அதனுடைய அடையாளங்கள் எல்லாம் அதில் இட்டிருக்கிறாங்க பாருங்க. கடை இது இந்த கடாவை பாருங்க, பல்லு பல்லு கடா இதெல்லாம் பாருங்க, கொம்பு சைஸ்லாம் பாருங்க. மாஷா அல்லாஹ் ரொம்ப அருமையாக இருக்குது. அதனால இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தேவையான குர்பானி ஆடுகள் நம்ம இடத்துல இருக்கிறது. இந்த இடத்துல பார்த்துருக்கலாம் நீங்கள். எல்லா சைஸ்லையும் இருக்குது நம்மகிட்ட. சின்ன குட்டியிலே, அதாவது ஒரு இருபத்தஞ்சு கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சைஸ்லையும் இருக்குது. இந்த இந்த கடாலாம் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா இதெல்லாம் வந்து எப்படியா இருந்தாலும் முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த கடாவை பாருங்க, அதெல்லாம் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ. அதனுடைய கொம்பு சைஸை பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. கிட்ட போனால் முட்டிடும். நல்லா தான் தூரமாக நின்று உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கும் அதனுடைய கொம்பு சைஸ். இது மாதிரி அருமையான கடாக்கள் எல்லாம் நம்மள்ட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய ஃபார்ம் வந்து காரைக்காலில் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவசியம் வாங்க. உங்களுடைய குர்பானி ஆடுகள் விற்பனைக்கு நம்மிடத்தில் இருக்கிறது. தரமாகவும் விலை குறைந்த விலையிலும் அதே சமயத்தில் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். நம்மள்ட்ட ஆடு வாங்குனீங்கன்னு சொன்னாக்கா எந்த ஒரு ஆடும் உடசல் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாம் வந்து ஆரோக்கியமாக நல்ல அருமையான கடாவாக இருக்குது. பாருங்க பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல விற்பனைக்கு இருக்குது. மாஷா அல்லாஹ் பாருங்க, இங்கே சின்ன குட்டியாக இருந்தால் சின்ன சைஸ்லேருந்து இருபத்தாறு இருபத்தஞ்சு கிலோலேருந்து ஆரம்பித்து முப்பது முப்பத்தஞ்சு கிலோவில் வரைக்கும் உள்ள குட்டிகள் இதெல்லாம் பாருங்க. பெரிய கொம்புல கொஞ்சம் நெருக்கமாக தம்பி. எல்லா கடாக்களையும் பாருங்க, மேய்ச்சல் இருக்குது. அதனுடைய கொம்பு சைஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு பெரிய கொம்புன்னு பாருங்க. நாலு பல்லு கடாக்கள்லாம் இருக்குது நம்மள்ட்ட. ரெண்டு பல்லு கடாவும் இருக்குது. அருமையான கடாக்கள் விற்பனைக்கு இருக்குது. உடனடியாக இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க.